அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேக உவமை கதைகள் மூலமாக ஆண்டவர் அநேக சத்தியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏன் உவமை கதைகளை அவர் பயன்படுத்தினார் என்று சொன்னால், நம் அந்த சத்தியங்களை மறந்து போனாலும் அந்த உவமை கதைகள், அந்த உவமானங்களை நினைக்கிற போது ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த சத்தியங்கள் நம்முடைய நினைவுக்கு வர வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு அந்த வகையில இன்றைக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வேதம் போதிக்கிற ஒரு உவமையை வாசித்து அந்த உவமையிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியத்தையும் குறித்து தியானிக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தொறித்தது, நாம் தப்பினோம். இங்கே நாம் எதற்கு ஒப்பிடப்படுகிறோம்? குருவிக்கு ஒப்பிடப்படுகிறோம். பலன் இல்லாத ஒரு சின்ன பறவையாகிய குருவிக்கு ஒப்பிடப்படுகிறது. ஆனா நம்முடைய எதிரி வேடன் பயங்கர பலசாலி. அந்த பயங்கர பலசாலியாக இருக்கிற வேடன் உண்டாக்கின அந்த பொறி, அவன் உண்டாக்கி வைத்திருக்க அந்த பொறியில இந்த குருவி தெரியாமல் அந்த குருவிக்கு தேவையான அல்லது அந்த குருவியுடைய கவனத்தை ஈர்க்கிற அல்லது குருவி விரும்புகிற ஏதோ ஒன்றை அவன் பொறியில வைத்து வைத்து விட்டான். இந்த குருவியும் அதற்கு ஆசைப்பட்டு விழுந்து விட்டது. பரிசுத்த வேதாகமத்திலே இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிற போது அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: இச்சை என்கிற கன்னி, ஆசை பேராசை என்கிற கன்னியா. அப்போ நம்முடைய எதிரியாகிய பிசாசு எப்படி நம்மை வஞ்சித்து வைக்கிறான் வஞ்சிக்கிறான்னு சொன்னால், பேராசை, அதிகமான விருப்பம், எது நம்முடைய பலவீனமோ எது நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறதோ அந்த காரியத்தை பொறியின் மேல வைத்து அவன் அந்த வேடன் அந்த குருவியை பிடித்து விடுகிறான். இப்ப குருவி அந்த கண்ணியிலே மாட்டிக்கொண்டது. அப்படி மாட்டிக்கொண்டால் இந்த குருவியால் என்ன செய்ய முடியும்? தன் பலத்தை பயன்படுத்தி, தன்னுடைய ஞானம், அறிவு, அனுபவத்தை பயன்படுத்தி அந்த பொறியிலிருந்து வெளியில வருமா என்றால் முடியவே முடியாது. அது குருவி யாருடையாவது உதவியை கேட்டால் அவர்களால இதிலிருந்து மீட்டுக் கொள்ள முடியுமா என்று சொன்னால் விடுவிக்கவே முடியாது. என்னால் பலசாலியாகிய வேடனும் அவன் உண்டாக்கின பொறியும் தப்பிக்கொள்ளவே முடியாது. அப்படியா அந்த அந்த குருவி எப்படி அந்த பொறியில இருந்து வெளியில வர முடியும், தப்பிக்கொள்ள முடியும் என்ற அதுக்கு ஒரே ஒரு வழிதான். சங்கீதம் தொண்ணூற்றி ஓராவது அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: அவர் நம்மை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோக்கும் தப்புவிக்கிறவர். அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன் எதிலிருந்து தப்புவிக்கிறார்? வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோக்கியும். அவரால மாத்திரம்தான் அந்த வேடனுடைய கண்ணியில இருந்து தப்புவிக்க முடியும் நம்மை. எப்படி தப்புவிக்கிறார்? இந்த சங்கீதத்தில் ஏழாம் வசனம் என்ன சொல்லுகிறது? அந்த கண்ணியை தெறிக்க பண்ணுகிறாராம். அந்த கண்ணியை உடைத்து குருவியை மீட்கிறார்.
இன்னைக்கு அப்படித்தான் ஆண்டவர் நம்மை மீட்க விரும்புகிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு கண்ணியில நம்ம நாங்க சிக்கி கொண்டிருக்கலாம். அது பொருளாதாரமாக இருக்கலாம், அது ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கத்திலே சிக்குண்டு இருக்கலாம், அல்லது பிழையான உறவுகள் நமக்கு தெரியாத்தனமாக அந்த உறவுகளிலே ஈடுபட்டு அந்த உறவு முறையிலாலே நாங்கள் சிக்குண்டு இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தினால கண்ணியில சிக்குண்ட குருவியை போல எங்களால் அதுல இருந்து வெளியில வர முடியாமல் தவிக்கலாம். எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் எங்களுடைய அனுபவம் திறமைகள் முடியவே முடியாது. அது அதிலிருந்து எங்களை வெளியில கொண்டு வதற் கொண்டு வருவதற்கு ஏதாவது மனிதர்களால கூடுமான்ற அதுவும் முடியாது. அதனால்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரால மாத்திரம்தான் அந்த கண்ணியை உடைத்து தெறிக்க பண்ணி அதிலிருந்து நம்மை விடுதலை ஆக்க முடியும். வேற எந்த ஒரு மனுஷனாலும் முடியாது. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அந்த கண்ணியை உடைத்து விடுதலையாக்குகிற தேவன் நம் பக்கத்தில் இருக்கிறார், நம் அருகிலே இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்களுடைய பலத்தை, உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய அறிவை, உங்களுடைய திறமையை, உங்களுடைய முயற்சியை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விட்டு ஆண்டவர் நோக்கி மன்றாடுங்க. ஆண்டவர் நோக்கி கதறி கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்து எந்த கன்னியாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட வேடனாக இருந்தாலும், சர்வ வல்லமுள்ள தேவன் அந்த கன்னியை தெறிக்க பண்ணி அந்த வேடனுடைய கண்ணியிலிருந்து அவர் நம்மை மீட்டு நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க. நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதுல இருந்து விடுதலையாக்க நம்முடைய தேவன் போதுமானவராய் இருக்கிறார். கூப்பிடுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.